சீனு மாயா சீரியலில் நாளைக்கான எபிசோடு செம்ம பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சாரு ராத்திரியில் நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் கரெக்டாக அவங்க மாப்பிள்ளைக்கு வந்து ஃபோன் பண்ணி, இங்கே பாருங்கள் நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே, ஏம்மா அப்படின்னு சொல்கிறப்ப நாளைக்கு கல்யாணம் தான் நடக்க போகுதுல அப்படிங்கிறப்ப, இல்லை எங்கள் அப்பா நம்ம கல்யாணத்தை வந்து நடத்த விட மாட்டாங்க, புவனேஸ்வரி எல்லோரும் சேர்ந்து எனக்கு உங்களை பார்க்கணும் போல் இருக்குது, நான் உங்களுக்காக வந்து ஊரில் வந்து ஓரமாக வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் ரோட்டில், சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் அவர் மாப்பிள்ளை வந்து பேக்கோடு எடுத்துகிட்டு சாரு சொன்னோன்னே அவர் மனசார காதலிச்சதுனால இங்கே வராங்க. வந்தோடனே சாரு கட்டி பிடிச்சிட்டு அவர்கிட்ட வந்து எமோஷ்னலாக வந்து பேசுகிறாங்கன்னே சொல்லலாம். இங்கே பாருங்கள், நான் தான் தப்பு பண்ணிட்டேன், எல்லார் பேச்சையும் எங்கள் அப்பா பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு நிச்சயமாக வந்து நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்கிறதுக்கு வந்து சம்மதிக்க மாட்டாங்க, அதனால் நம்ம ஊரை விட்டு கிளம்பி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளையும் சரி சாரும் ரெண்டு பேரும் வந்து மனசார காதலிக்கிற மாதிரி முடிவு பண்ணிவிட்டு இந்த கிளம்பி போகிறாங்க பேக்கை எடுத்துகிட்டு. உடனே அந்த இடத்துல டக்குன்னு லிங்கம் வந்து வந்துடுறாங்க. வந்தோடனே, என்னம்மா காரியம் பண்ணிகிட்டு இருக்க, எல்லாமே கைகூடி வரப்போகுது, சீனு உனக்கு கிடைக்க போகிறான் அப்படிங்கிறப்ப, எனக்கு சீனு வேண்டாம், தயவு செஞ்சு என்னை விட்டுருங்கப்பா, நான் இவர் தான் வந்து என்னை மனசார வந்து காதலிச்சிருக்காரு, இவரோட காதலை நான் புரிஞ்சுக்கிட்டேன், நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக வாழ்கிறோம்ப்பா, எங்களை விட்டுருங்க அப்படின்னு வந்து சாருக்கு சொன்னோன்னே, என்ன தைரியம் இருந்தால் நீ இப்படிலாம் வந்து வேலை பண்ணுவ, என் பொண்ணு மனசை வந்து நீ குழப்ப பார்க்குறியா, நான் மொத்த சொத்தையும் அடையிறதுக்காக என் சாருவை வச்சு நான் திட்டம் போட்டிருந்தா நீ இப்படி ஒரு காரியத்தை பண்ண பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து அவர் அதிரடியாக வந்து ஒரு விஷயத்தை வந்து பண்ணோன்னே, என்ன காரியம்ப்பா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, விடுங்க அப்படின்னு சொல்லி எவ்வளோ தடுத்து பார்க்குறாங்க. அவங்க மாப்பிள்ளை வந்து அவர் கேட்க முடியாமல் இந்த பக்கம் சாருவை தள்ளி விட்டுட்டு இவர் வந்து அந்த மாப்பிள்ளை இருக்கார்ல அவருக்கு வந்து ஒரு முடிவு கட்டுறாங்களே சொல்லிடலாம். அதை பார்த்தோன்னே, இங்கே பாருமா நான் சொல்கிறத முதல்ல கேளு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சாரு வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. என்னப்பா என்னை வச்சு நீங்கள் இவ்வளோ பெரிய வேலையெல்லாம் பார்க்கலான்னு நினைக்கும் போது நான் உங்களை வந்து சும்மா விட்டுருவேன்னு நினைக்கிறியா, விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சாருவை வந்து வேகமாக ஓடுறாங்க. சாருவை துரத்திக்கிட்டே போகிறார் லிங்கம் வந்து அவரால் எதுவுமே தடுக்க முடியலை. சாரு அதிரடியாக ஒரு விஷயத்தை வந்து முடிவு பண்ணிடுறாங்க. அப்போன்னு பார்த்து முத்துவேல் வந்து கரெக்டாக போகிறாங்க. ஒரு இடத்துல வந்து ஒரு சாக்கு வந்து கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சொன்னோன்னே சீனுவையும் சரி இந்த பக்கம் மொத்த குடும்பத்துலேருந்து எல்லாரையும் அழைச்சிட்டு மாயாலேருந்து எல்லோரும் வாங்க, ஒரு முக்கியமான ஒரு விஷயம் கிடச்சிருக்கு, அது மட்டும் இல்லை யார் காரணங்கிற எல்லாத்துக்கும் இதுக்கு பின்னாடி இருக்கிறத நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மொத்த பேரும் வந்து கரெக்டாக அங்கே குடும்பத்தோடு வந்து எல்லோரும் வந்துடுறாங்க. வந்தோன்னே வந்து முத்துவேல் வந்து கரெக்டாக வந்து பார்க்குறாங்க. பார்த்தா அந்த மாப்பிள்ளை வந்து அப்படி இருக்கிற விஷயத்த தெரிஞ்சோன்னா அதிர்ச்சி ஆகிறாங்க. ரகுராமுக்கும் சரி சீனுக்கும் சரி என்ன நடக்குதுன்னே புரியலை.
சார் சத்தியமாக எனக்கு எதுவும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, நீங்கள் என்னை சந்தேகப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சீனு வந்து சொன்னோன்னே, இங்கே பாரு உங்கள் ரெண்டு பேரை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், நீங்கள் இந்த விஷயம்லாம் செய்யலைன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறப்ப அது போதும் சார் அப்படின்னு சொல்லிட்டு சீனு வந்து நன்றிங்கிறாங்க. நான் வந்து என்றைக்குமே வந்து உண்மைக்கு பக்கம்தான் இருப்பேன், எனக்கு உங்கள் மேலே வந்து சந்தேகம் வந்தது அன்றைக்கே சரியாக போயிடுச்சு. எப்போ உங்கள் வீட்டில் வந்து விசாரித்தோமோ என் பார்வை மொத்தமும் வந்து இங்கே இருக்கிறதுல ஒருத்தன் தான் இதை பண்ணியிருக்கான் அப்படின்னு சொன்னோன்னே லிங்கம் வந்து யார் சார் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்கிறப்ப, அவசரப்படாத லிங்கம் எல்லாமே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து அன்றைக்கி மாப்பிள்ளை வந்து சட்டை போட்டிருந்த எல்லாத்தையும் எடுத்து பார்க்குறாங்க. பார்த்ததுக்கப்புறமா பார்த்தீங்களா இதில் தான் வந்து எனக்கு முக்கியமான வந்து ஒரு விஷயம் கிடச்சிருக்கு அப்படின்னு சொன்னோன்னே என்ன அப்படின்னு சொல்கிறப்ப வேறு யாரும் கிடையாது, இந்த எல்லா விஷயத்தையும் இந்த சாரு உட்பட எல்லா பிரச்சனையும் வந்து செஞ்சதுக்கான காரணம் இந்த லிங்கம் தான் அப்படின்னு சொல்கிறப்ப, சார் இவனை முன்ன பின்ன நான் பார்த்ததே கிடையாது, என்ன இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறப்ப பலாருன்னு அடிச்சுட்டு, ஏண்டா இவன் தான் பார்த்ததே இல்லைன்னு இப்படி பொய் சொல்லலாமா, இவன் தான் உன் பொண்ணை வந்து கட்டிக்க போகிறவன், அப்படி இருக்க சூழ்நிலை நீ இப்படி ஒரு முடிவு வந்து என்கிட்டயே வந்து சொன்னால் நான் என்ன நம்புறதுக்கு வந்து அவ்வளோ வந்து என்னை பார்த்தா ஏமாளி மாதிரி தெரியுதா? அப்படி ஊரறியே வந்து ரெண்டு பேருக்கும் கல்யாணம்னு பத்திரிக்கையிலேருந்து எல்லாமே பந்தக்கால்லேருந்து எல்லாம் செஞ்சுருக்கு, நீ ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்க இவங்களுக்கு, நீ இவனை பார்த்ததில்லைன்னு சொல்கிறேன், அன்றைக்கி மரியாதையாக சொல்லு என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சொன்னோன்னே நடந்த எல்லாத்தையும் வேறு வழியே இல்லாமல் லிங்கம் சொன்னோன்னே மாயா அதிர்ச்சி ஆகுறாங்கன்னே சொல்லலாம். ஜானகி ரகுராம்லேருந்து என்னான்னு, அட பாவி இப்படி பண்ணி வச்சிருக்கியே, உனக்கு வந்து கொஞ்சம் கூட வந்து மனசாட்சி இல்லையா, நம்ம பொண்ணு வந்து பாவம் இல்லையா அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் லிங்கத்தை கண்ணா புண்ணான்னு வந்து திட்டுறாங்க. இந்த பக்கம் செம கோவத்தில் இருக்காங்கன்னே சொல்லிடலாம். என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு என் பொண்ணை வந்து இப்படி என்கிட்டேருந்து பறிச்சிட்டியாடா, உன்னை போய் வந்து நம்பி இத்தனை வருஷம் உன் கூட வாழ்ந்திருக்கேனே அப்படின்னு சொல்லிட்டு லிங்கம் வந்து சட்டையை பிடிச்சிக்கிட்டு கேள்வி கேட்குறாங்க சாருவோட அம்மா. சரி விடுங்க விடுங்க எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், இதெல்லாம் நீங்கள் ஆரம்பத்திலேயே வந்து தடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் வந்து பொண்ணுன்னா அவ்வளோ பிடிக்கும் சார், என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்கிறப்ப சில சமயம் இப்படி தான் வந்து நினச்ச காரியத்தை எப்படியாவது செய்யணுங்கிறதுக்காக ஒரு நிமிஷத்தில் எல்லாத்தையும் வந்து வாழ்க்கையே வந்து விட்டுடுறீங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொல்லிட்டு சாரு காரணம் தான் தெரிஞ்சிருச்சு. கவலைப்படாதீங்க மாயா அப்படின்னா ஜானகி வந்து கேட்குறாங்க, சார் முத்துவேல் கிட்ட இவங்க ரெண்டு பேரையும் வந்து விட்டுறலாம்ல அப்படின்னு. தாராளமாக விடலாம், மேற்கொண்டு வந்து உங்கள் வக்கீலை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து கோர்ட்டுக்கு வாங்க, அடுத்தது என்னங்கிறத நான் பேசிக்கலாம், நான் போய் முதல்ல இந்த லிங்கம் காரணங்கிறது எல்லாத்தையும் பேப்பரெல்லாம் ரெடி பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு கிளம்பி முத்துவேல் லிங்கத்தை வந்து முறைச்சி பார்த்துறாங்க முத்துவேல். அந்த சமயம் பார்த்து என்னடா என்னையே வந்து திமிரா பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு பலார் பலார்னு அடிக்கிறாங்க. உனக்கு வந்து யாரை வேணாலும் நான் மன்னிக்கலாம்டா, ஆனால் பெத்த பொண்ணுக்கு வந்து இப்படி ஒரு விஷயம் அவள் வாழ்க்கை நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறியா, அவளுக்கு பிடிச்ச வாழ்க்கையை அவள் வாழ்ந்துட்டு போகிறதுல உனக்கு என்னடா பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் வந்து அடித்து இழுத்துட்டு போயிடுறாங்க நம்ம லிங்கத்தை. அதுக்கப்புறமா தான் இங்கே மாயா வந்து நிம்மதியாக வந்து நினைக்கிறாங்க, இந்த லிங்கம் நம்ம நினைக்கிறதோட வந்து எதிர்பார்க்காததெல்லாம் பண்ணியிருக்கானே அப்படின்னு சொல்லி புவனேஸ்வரி வந்து யோசிக்கிறாங்க. சரி சரி இப்போ எதுவும் பேசிக்க வேணாம், அவனுக்கு சாதகமாக நம்ம ஏதாவது பேச போய் நம்மளையும் பிடிச்சிட்டா என்ன பண்ணுறது, சரி, மாயா போயிட்டு வக்கீல்கிட்ட வந்து பேசுகிறாங்க. அதான் வக்கீல் இங்கேயே அவரும் வந்ததுனால அவர்கிட்ட நடந்த எல்லாத்தையும் சொன்னோன்னே, சரி நாளைக்கு மொதல் வேலையாக போயிட்டு எப்படியாவது வெளியில் அழைச்சிட்டு வந்துடலாம், நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாதீங்க, நான் காலையிலேயே மொதல் இயரிங்காக வந்து கோர்ட்டில் வந்து தாக்கல் பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க. அதோட முடியுது எபிசோடு.